அவர்களே மற்றும் சிபிஎம்எல் மாவட்ட செயலாளர் தோழர் சரோஜா அவர்களே, இன்னும் விசிகா தோழர் மாவட்ட செயலாளர் திலீப் அவர்களே, தோழர் பரசுராமன் அவர்களே, இன்னும் சிபிஎம்எல் மாவட்ட குழு தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்த மாதர் சங்கத்தினுடைய ஆர்ப்பாட்டம் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். இன்று சுட்டிக்காட்டியுள்ள ஒரு பெண் விவகாரம் இன்று ஏராளமாக கடந்த மூன்று முறை ஸ்டார் ஆட்சியை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மோடி என்று சொல்லக்கூடிய கேவலமான ஆட்சியை தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிஜேபியினுடைய அரசு எண்ணற்ற மாநிலங்களிலே இன்று மணிப்பூர் நிலவரம் உங்களுக்கு தெரியும். நிர்வாணப்படுத்தி பொதுவெளியிலே எத்தனையோ கண் பெண்ணு கண் முன்னே பலாத்காரம் செய்த அந்த கொடூர காட்சிகள் கிட்டத்தட்ட தொண்ணூறு நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாகத்தான் வெளிவந்தது. அதுபோல இன்று தமிழகத்திலே மாற்ற துடிக்கும் அந்த பிஜேபி அரசாங்கத்தினுடைய அவல நிலையை தோலுரித்து காட்டத்தான் இந்த மாநிலம் தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் சில கோரிக்கைகளையும் நாம் இணைத்து பேச வேண்டியுள்ளது. அந்த அடிப்படையிலே ஐநூறு பள்ளிகள், அரசாங்கத்தினுடைய பள்ளிகள் தனியார் மயமாக மாற்றுவதற்கான உள்ளீடு திட்டம் தனியார் பள்ளிகளால் நடத்தப்பட்டு அந்த கோரிக்கையை வரவேற்றிருக்கக்கூடிய இந்த மாநிலத்தின் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை இந்த இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. ஏனென்று சொன்னால் அரசினுடைய நிலவரம் நன்றாக தெரியும். மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுத்துவிட்டு இன்று பொங்கல் பொங்கல் பரிசு தொகையினை தர முடியாமல் போகிறது. அந்த ஒரு நிலவரம், திட்டங்கள் சரியாக இல்லை என்றால் அனைத்து குடும்பங்களும் நடுத்தருவில் நிற்கக்கூடிய அவலம்தான் ஏற்படும். என்ன நிலவரம்? இன்று பெண்கள் வேலைக்கு செல்லவில்லை என்று சொன்னால் அந்த குடும்பம் எந்த விதத்திலும் தழைத்து வாங்காது என்பதை அனைத்து தரப்பு மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே அனைத்து மாதர்களும் இனிவரும் காலங்களில் இது போன்ற கற்பழிப்பு குற்றவாளிகளை எதிர்த்து இந்த மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஊறு கொண்டு எழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.